Hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நடந்த சிஎஸ்கேவோட மேட்சஸ், அதாவது எல்லா மேட்சஸோட ப்ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போது நாம் எல்லாம் சோகமாக இருப்போம், அதாவது சிஎஸ்கே ஃபேன்ஸ்லாம் ரொம்ப சோகமாக இருப்போம். ஏன் நானும் என் ஃபேமிலியும் தான் ரொம்ப சோகமாக இருக்கோம். ஏன்னா இந்த வருஷம் நான் நினச்சிட்டு இருந்தேன் இந்த சிஎஸ்கே தான் ஃபைனல்ஸில் போய் கப் அடிக்கும்னு நினச்சேன். ஆனால் அதெல்லாம் துரதிருஷ்டவசமாக நடக்கலை. ஆனால் அதெல்லாம் ரொம்ப கவலையாக இருந்துச்சு. சரி பரவாயில்ல விடுங்க, சிஎஸ்கே மும்பையும் போட்டி போட்டு நிறைய கப் அடித்தா மற்ற டீம் எப்படி ஜெயிக்காது, மற்ற டீமுக்கும் ஒரு வாய்ப்பாச்சும் தரணும். அந்த வாய்ப்பு தான் சிஎஸ்கே விட்டு தந்திருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இது ஒரு சோகமான விஷயம். இன்னும் ஒரு சோகமான விஷயம் என்னென்னா, இந்த வருஷத்துலேருந்து ஐபிஎல்லோட மாவீரர்கள், அதாவது ரோஹித் சர்மா, விராட் கோலி, அப்புறம் எம்எஸ் தோனி போகிறதா வந்து நிறைய விஷயம்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதெல்லாம் உண்மையாக இருந்துச்சுன்னா அடுத்த வருஷத்துலேருந்து நான் மேக்ஸிமம் ஐபிஎல்லே பார்க்க மாட்டேன். ஏன்னா இந்த மூணு பேர் இருக்கும்போது தான் எல்லா டீமுக்கும் ஒரு பூஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் இந்த மேட்சும் என்டர்டெய்னிங்காக போகும். ஆனால் இந்த மூணு பேருமே இல்லைன்னா அவ்வளோதான், ஐபிஎல்லுக்கு வேறு இதே இல்லை. என்ன தான் புது யங்ஸ்டர்ஸ் வந்திருந்தாலுமே ஐபிஎல்லோட மெயின் பிளேயர்ஸ் வந்து ஐபிஎல் விட்டு போகிறாங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏற்கனவே மிஸ்டர் ஐபிஎல், அதாவது நம்ம சுரேஷ் ரெய்னா வந்து போனதே வந்து எனக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. இப்போ இவங்க மூணு பேரும் போகிறாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷத்தில் சிஎஸ்கே டோட்டலாக பதினாலு மேட்சஸ் விளையாடிருக்கு. பதினாலு மேட்சஸில் நம்ம சிஎஸ்கே வந்து ஏழு மேட்ச் தோற்றுருக்கு, அப்புறம் ஏழு மேட்ச் ஜெயிச்சிருக்கு. ஓகே, இப்போது சிஎஸ்கே ஜெயித்த மேட்சஸ்லாம் நம்ம பார்க்கலாம், அதாவது நம்ம டோட்டலாக பார்க்கலாம். சிஎஸ்கே வந்து இந்த வருஷத்தில் first match R C B versus C S K, அதாவது விராட் கோலி விசஸ் எம்எஸ் தோனி. அப்படி இருந்த மேட்ச்சில் சிஎஸ்கே வந்து ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் ஜெயித்தாங்க. ஃபஸ்ட் மேட்ச்சில் சிவம் துபே கொஞ்சம் நல்லா விளையாண்டார். அதுக்கப்புறம் சிஎஸ்கேயோட ரெண்டாவது match C S K versus Gujarat Titans, அதில் வந்து சிஎஸ்கே அறுபது அறுபத்தி மூணு ரன் வித்தியாசத்தில் ஜெயித்தாங்கங்க.
அந்த மேட்ச்சில் கிட்டத்தட்ட சொன்னால் சிஎஸ்கேல எல்லோரும் சூப்பராக விளையாட்டுருந்தாங்க. மெயினாக சமீர் ரிஸ்வி கூட இல்லை. சமீர் ரிஸ்வி ஆனால் சூப்பராக விளையாடினார் அந்த மேட்ச்சில். அதாவது ரஷீத் கான் வந்து எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர், அப்படிப்பட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரை வந்து ஐபிஎல்லே ஃபஸ்ட்டு மேட்ச் விளையாடுற ஒரு ஆள் பொழந்து கட்டிட்டார். ஆக்சுவலி ஒரு பேட்டு பயங்கரமாக சுற்றுறாரு, அது லக்கில் பட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் சிவம் டூபே ஹேண்ட்ஸ் ஆஃப்ங்க. அதாவது ரஷீத் கான் கூட ஃபஸ்ட்டு ரெண்டு பால் தான் சிவம் டூபேனார். ஃபஸ்ட்டு ரெண்டு பால்லே ரெண்டு சிக்ஸ் என்னமோ அடிச்சிட்டார். சூப்பரான இதுங்க. அதுக்கப்புறம் டெல்லி கேபிட்டல்ஸ் விசஸ் சிஎஸ்கே, அந்த மேட்ச்சில் டெல்லி கேபிட்டல்ஸ் இருபது ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருச்சு. என்னதான் ஆக்சுவலி அந்த மேட்ச்சில் தான் வந்து தோனி ஃபஸ்ட் டைம் விளையாடிருந்தார். ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்ச் வந்து தோனி விளையாடவே இல்லை. ஆனால் மூணாவது மேட்ச் விளையாடினார். மூணாவது மேட்ச் தோனி விளையாடினா சிஎஸ்கே வந்து அறுபது ரன் வித்தியாசத்தில் தோற்றுருக்கோம். ஆனால் தோனி அப்புறம் இன்னும் ரெண்டு பேர் விளையாடினாங்க. ஆனால் தோனி விளையாடுனதுனால தான் கொஞ்சம் ரீசெண்டாக இருபது ரன் தோற்றுருக்காங்க. ஸோ இந்த இதை வச்சு என்னால் கிளியராக ப்ரூவ் பண்ண முடியும், தோனி சிஎஸ்கேக்கு இல்லைனா சிஎஸ்கேக்கு வந்து ஒரு பெரிய பிளாக் ஹோல் மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி தான் ஆர்சிபிக்கு விராட் கோலி இல்லைனா பிளாக் ஹோல் ஆகும். மும்பை இந்தியன்ஸ்க்கு ரோஹித் சர்மா இல்லைனாலும் பிளாக் ஹோல் ஆகும். ஆனால் அவ்வளோ இம்பேக்ட் தெரியாது, ஏன்னா மும்பை பெரிய டீமாக இருக்குது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த மேட்ச் சிஎஸ்கே வர்சஸ் எஸ்ஆர்ஹெச்சில் எஸ்ஆர்ஹெச் வந்து ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் ஜெயிச்சதுங்க. ஓகே, இப்போ ஏன் நான் கொஞ்சம் சைலண்டாக இருந்தேன்னா அதை லைட்டாக கொஞ்சம் நினச்சி பார்த்தா கவலையாக இருக்குது. ஏன்னா இந்த வருஷத்தில் சிஎஸ்கே எத்தனை மேட்ச் தோற்றுருக்காங்களேன்னு. ஆனால் அதுக்கு அடுத்த மேட்ச்சு, அதாவது இந்த சீசனில் ஸ்டார்டிங்கில் ரெண்டே ரெண்டு டீம் மட்டும்தான் அன்பீட்டனாக இருந்துச்சு. அதாவது பாயிண்ட்ஸ் டேபிளில் டாப்ல இருந்துச்சு. அது எதுனா ராஜஸ்தான் ராயல்ஸும் கேகேஆரும். ஆனால் சிஎஸ்கேவோட நாலாவது மேட்ச்க்கு அடுத்தது அஞ்சாவது match Kolkata Knight Riders versus சிஎஸ்கேல C S K ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் ஜெயிச்சதுங்க. இதுதான் கம்பேக். அதுக்கப்புறம் சிஎஸ்கே வர்சஸ் மும்பையில் சிஎஸ்கே இருபது ரன்னில் ஜெயிச்சது. அந்த மேட்ச் நீங்கள் பார்த்துருப்பீங்களா? ஆக்சுவலி நிறைய பேர் நீங்கள் சொல்கிறீங்க தோனியோட உன் தோனியோட சிஷ்யன் வந்து ஹர்திக் பாண்டியா, தோனியோட சிஷ்யன் வந்து ஹர்திக் பாண்டியா. தப்பு. தோனியோட உண்மையான சிஷ்யன் வந்து ரிஷப் பந்த் தான். ஹர்திக் பாண்டியாலாம் ஒன்றுமே இல்லை. அதுக்கு பதிலடியாக தோனி வந்து நாலே நாலு பால் தாங்க நின்றார் அந்த மேட்ச்சில். அதாவது கடைசி நாலு பால் சம்திங் நின்றார். First ball six, second ball six, third ball six, fourth ball doubles. அப்போனா அவரோட ஸ்ட்ரைக் ரேட் நினச்சி பாருங்க, ஃபோர் பாலில் டுவெண்ட்டி ரன். ஸ்ட்ரைக் ரேட் என்ன, five hundred strike rate. Hardik Pandya வெளுத்து வாங்கிட்டாரு. ஓகே, அந்த மேட்ச் ஆனால் ரொம்ப நல்லா போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா சிஎஸ்கே வர்சஸ் எல்எஸ்ஜியில் இப்போ தாங்க வந்து சிஎஸ்கேக்கு வந்து ஒரு பெரிய லாஸ் இந்த ரெண்டு மேட்ச்லேயும் ஆச்சு. சிஎஸ்கே எஸ்எஸ் எல்எஸ்ஜி, அதாவது சிஎஸ்கே எல்எஸ்ஜி கூட இந்த மே இந்த வருஷத்தில் ஃபர்ஸ்ட் மேட்ச் விளையாடுறது எல்எஸ்ஜி வந்து எட்டு விக்கெட் எடுத்து ஜெயிச்சது.
அடுத்த மேட்ச்சில் தான் அதாவது சி சிஎஸ்கே வர்சஸ் எல்எஸ்ஜி, அதாவது சிஎஸ்கே வந்து இந்த வருஷத்தில் எல்எஸ்ஜி கூட ரெண்டாவது மேட்ச்சில் தான் ருத்ராஜ் ஃபார்முக்கு வந்தார். சிக்ஸ்டி சிக்ஸ் பால்ஸில் ஹண்ட்ரட் அண்ட் லெவன் ரன்ஸ் அடித்தார். ஆனால் அந்த மேட்ச் மார்க்கஸ் ஸ்டாயினிஸும் ஒரு செஞ்சுரி அடித்தார். அதில் தான் அந்த டீமும் ஜெயிச்சாங்க. ஸோ அந்த மேட்ச்சில் எல்எஸ்ஜி வந்து சிக்ஸ் விக்கெட்ஸ் வித்தியாசத்தில் ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் சிஎஸ்கே வர்சஸ் எஸ்ஆர்ஹெச்சில் சிஎஸ்கே செவன்ட்டி எயிட் ரன் வித்தியாசம் ஜெயிச்சாங்க. அதாவது எஸ்ஆர்ஹெச் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் ஹையஸ்ட் ஸ்கோர் அவங்க தான் அடித்தாங்க. டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மாலாம் பயங்கரமான ஸ்டார்ட் வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு டீமு. அப்புறம் ஹென்ரி கிளாசன்லாம் இருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு டீமை எழுபத்தி ரெண்டு ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க. அப்படின்னா சிஎஸ்கேனா சும்மாவா? கர்ஜிக்கும் சிங்கங்கள். அவங்களாம் எப்போ ஒழுங்காக விளையாடுவாங்க, எப்போ ஒழுங்காக விளையாட மாட்டாங்கலாம் சொல்லவே முடியாது. ஆனால் அந்த மேட்ச் தோத்தாலும் அந்த மேட்ச்சில் எல்லாரும் செமையாக விளையாடுவாங்க. அதுதாங்க எனக்கு சிஎஸ்கே அந்த பாசிட்டிவிட்டி என்கிட்ட ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் சிஎஸ்கே வர்சஸ் பஞ்சாபில் பஞ்சாப் வந்து ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் ஜெயிச்சது. ஆனால் மறுபடியும் சிஎஸ்கே வர்சஸ் பஞ்சாபில் சிஎஸ்கே இருபத்தெட்டு ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சதுங்க. இது தாங்க கம்பேக். அப்புறம் குஜராத் வர்சஸ் சிஎஸ்கே, குஜராத் வந்து அந்த முப்பத்தஞ்சு ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சது. ஆக்சுவலி இந்த மேட்ச் வந்து தான் கொஞ்சம் ரிவெஞ்ச் மேட்சாக இருக்குது. இதுக்கு முன்னாடி சிஎஸ்கே தோற்று ஜெயிச்ச மேட்ச்லாம் ரிவெஞ்சாக இல்லை. அதாவது சிஎஸ் இந்த வருஷத்தில் சிஎஸ்கேயோட ரெண்டாவது மேட்ச் குஜராத் கூட ஆப்போசிட்டாக அடிச்சு அதில் சிஎஸ்கே அறுபத்தி மூணு ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சது. அதுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டாவது மேட்ச் சிஎஸ்கே குஜராத்தில் குஜராத் முப்பத்தஞ்சு ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சது. இதை வச்சு பார்த்தோம்னா இதுதாங்க கம்பேக்காக தெரியுது. அதுக்கப்புறம் ராஜஸ்தான் வர்சஸ் சிஎஸ்கேல சிஎஸ்கே அஞ்சு விக்கெட் வித்தியாசம் ஜெயிச்சது. சிஎஸ்கே வந்து அதாவது கொஞ்சம் அவ்வளோ நல்ல பெர்ஃபார்மன்ஸ் இல்லாத டீம் கிட்ட இந்த வருஷம் தோற்றுருக்கு. ஆனால் டாப் டேபிளில் ரெண்டு டீம் இந்த டீம் கூட ஜெயிச்சிருக்கு. அதுக்கப்புறம் இப்போ கடைசியாக நடந்த match Royal Challengers Bangalore versus Chennai Super கிங்ஸில் ஒரு ஆர்சிபி இருபத்தேழு ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சிட்டாங்க. அந்த மேட்ச்சில் சிஎஸ்கே இரநூத்தி ஒன்று அடிச்சிருந்தா போதும். ஆனால் அந்த மேட்ச்சில் சிஎஸ்கே நூற்றி தொண்ணூற்றி ஒன்று தான் அடித்தாங்க. இப்போ நான் எதுக்கு ரொம்ப பொறுமையாக சொன்னேன்னா, இது எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. சொல்கிறதுக்கு கூட எனக்கு மன வருத்தமாக இருக்குது. ஏன்னா இது அவ்வளோ கவலையாக இருக்குங்க. சிஎஸ்கே வந்து ராஜா மாதிரி இருந்துச்சு, ஆனால் தோற்றுட்டாங்க. சரி பரவாயில்ல விடுங்க, மாற்றம் ஒன்றே மாறாதது. ஏன் இந்த ஐபிஎல்ல யார் வேணாலும் ஜெயிக்கலாம். அதுவும் நான் இப்போ ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், ஆர்சிபிலேருந்து விராட் கோலி போகிறாரு, மும்பையிலேருந்து ரோஹித் சர்மா போகிறாரு, சிஎஸ்கேலேருந்து தோனி போகிறாரு. சிஎஸ்கேக்கு வந்து தோனி வந்து அஞ்சு கப் ஜெயிச்சிட்டாரு. ஸோ போகிறது போனால் போட்டும் அப்படி. ஏன்னா அவர் வந்து சிஎஸ்கேக்கோட ஒரு வேலையை வந்து கரெக்டாக செஞ்சார் ஆஸ் அ கேப்டன். அதுக்கப்புறம் ரோஹித் சர்மாவும் சேம் ஆஸ் அ கேப்டன் இந்த ஐபிஎல்ல ஆறு கப் ஜெயிச்சார். ஏன்னா டெக்கன் சார்ஜர்ஸ்க்கு ரோஹித் சர்மா ஒரு கப் ஜெயிச்சார். டோட்டலாக ஆறு, அதில் அஞ்சு கப் வந்து Rohit Sharma as a captain Mumbai இந்தியன்ஸ்க்கு ஜெயிச்சார். ஸோ ரோஹித் சர்மா வந்து அவரோட அவரோட வேலையும் அவர் வந்து பர்ஃபெக்டாக பண்ணார். ஆனால் விராட் கோலி வேர்ல்டில் நம்பர் ஒன் பேட்மேன், அதாவது கிரிக்கெட்டிங்கோட ராஜா கிங் கோலி, அவர் ஆர்சிபிக்காக கேப்டனாகவும் சரி கேப்டனாக இல்லாமலும் சரி ஒரு கப் கூட அடித்து தந்ததில்லை. அவர் மட்டும் ஏன், அதுக்கு முன்னாடி இருந்த பிளேயர்ஸ் ஒரு கப் கூட அடித்ததில்லை. ஸோ இது ஆர்சிபி ஃபேன்ஸ்க்கு வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய வருத்தமாக இருக்கும். அதுவும் இது இந்த வருஷம் தான் ஆர்சிபி ஃபேன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருப்பீங்க. ஏன்னா விராட் கோலி வந்து ஒரு கப் கூட அடிக்கலை. சரி பரவாயில்ல, விராட் கோலினா நிறைய வருஷம் ஆடுவாங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் இந்த வருஷத்துலேருந்து விராட் கோலி போகிறதா நிறைய பேர் பேசிக்கிறாங்க. நானும் அப்படி தான் நியூஸ் கேள்விப்பட்டேன். சப்போஸ் விராட் கோலி போயிட்டாருன்னா ஆர்சிபிக்கு விராட் கோலி கப்பை ஜெயிச்சதா ஒரு சரித்திரம் இருக்காது. ஸோ இந்த வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வந்து பயங்கரமாக விளையாட்டுருக்காங்க. கடைசி அஞ்சு மேட்ச் நீங்கள் ஆர்சிபி பார்த்தீங்கன்னா எல்லாம் வின்னு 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 வின்னு. அதுக்கு முன்னாடிலாம் அதாவது ஆர்சிபி வந்து ஃபஸ்ட்டு செவன்த்துலேருந்து டென்த்துக்கு போனாங்க, டென்த் பிளேஸ். டென்த்து பிளேஸ்லேருந்து திடீர்னு பிளே ஆஃப்ஸ் போகிறாங்கன்னா அப்போ அவங்க எவ்வளோ பெரிய கம்பேக் கொடுக்குறாங்க பாருங்கள். இதுதாங்க ஒரு டீம் ஸ்பிரிட். இப்படி ஒரு ஸ்பிரிட் இருந்துச்சுன்னா எந்த டீம் எப்போனாலும் ஜெயிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்ச நாளில் ஐபிஎல் ஃபைனல்ஸ் நெருங்க போகுது. இது மழைக்காலமாகவும் இருக்குது, அதே சமயம் என் ஊரில் பண்டிகையாகவும் இருக்குது. நடுவில் டம் டம்முன்னு சவுண்ட் கேட்டுருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த ஐபிஎல் முடிய போகுது, அதுக்கப்புறம் வேர்ல்டு கப் வரப்போகுது. அதை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.